ஒன்று பொடுகு இருக்கிறதுனால அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் கிடைக்கிறது. அது மல்டிப்ளை ஆகிறதுக்கு இந்த ஸ்மெல் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ இந்த ஷாம்பூவில் அதை ட்ரைனஸ் கொடுக்கறதுக்கு அதெல்லாமா சேர்ந்து அதுக்கு இன்னும் மல்டிப்ளை ஆகிறது ஃபாஸ்ட்டாக எடுத்து அப்படியே காதோரம் கழுத்தோரெல்லாம் ஈராக இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் நீங்களே தான். ஸோ பொடுகு பேனு ரெண்டும் வேறு வேறு. பொடுகு ஹெல்த் இஷ்யூ, அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது முதலேருந்தே. டீஹைட்ரேஷனில் வர்றது தான் பொடுகு. பொடுகுனால பேன் கிடையாது. பேன் உள்ளே நுழைஞ்சு அதுதான் இதை மல்டிப்ளை பண்ணுறது. பொடுகு மல்டிப்ளை பண்ணுறது பேன் தான். பேன் வந்து பொடுகால் உள்ளே நுழையிறது இல்லை. உள்ளே நுழையிறதுக்கு நீங்கள் தான் சான்ஸ் கொடுக்குறீங்க அதுக்கு. அதனால் எல்லாரும் வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு தப்பு தப்பாக பேன் அந்த பொடுகு இருந்தது பொடுகு இருந்தது அதனால் பேன் வந்துடுது அப்படின்னு சொல்லாத, பொடுகு வராமல் முதல்ல பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேன் வராமல் இருக்கிறதுக்கு ஷாம்பு ஒன்று எடுத்துகிட்டு, ஆக மொத்தம் ரெண்டுத்துக்குமே காரணம் உங்களோட ஹெர்பல் இல்லாத கெமிக்கல் ஷாம்பூஸ். இதை ரெண்டும் நிறுத்தினா முதல்ல பொடுகு போகும், அதுக்கப்புறம் பேனும் போகும்.